மூல நட்சத்திரம் முதல் பாதமானால் தந்தைக்கு அதிர்ஷ்டம், இரண்டாம் பாதமானால் தாய்க்கு அதிர்ஷ்டம், மூன்றாம் பாதமானால் தன நாசம், நான்காம் பாதமானால் தோஷம் இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தால் மூத்த மைனருக்கு ஆகாது என்பார்கள். இதில் பிறந்தவர் மிகச்சிறந்த சிந்தனையாளராகவும் பல பெரிய பதவிகளில் இருப்பவர்களாகவும் இருப்பார்கள். இக்கிரகத்துக்கு ஐந்தாம் வீடுதான் மூத்த மைத்துனரை குறிப்பிடும் இடமாகும். இந்த வீட்டில் பாவ கிரகங்கள் இடம்பெற்றிருந்தாலோ, ஐந்தாம் வீட்டிற்கு ஏழில் பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தாலோ தான் மூத்த மைனருக்கு இன்னல்களை ஏற்படுத்தும். இராகு, கேது, குரு, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சம்பந்தப்பட்டிருந்தாலும் மூத்த மைத்துனருக்கு ஆகாது. மற்றபடி கேட்டை நட்சத்திரம் மூத்த மைத்துனருக்கு எந்தவித ஆபத்தையும் தராதாம். விசாக நட்சத்திரம் இளைய மைத்துனருக்கு ஆகாது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரே நேரத்தில் பல வேலைகளை நிர்வகிக்கும் திறமை படைத்தவர்கள். லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடுதான் இளைய மைத்துனரை குறிக்கும். அந்த வீட்டில் பாவ கிரகங்களான ராகு, கேது, செவ்வாய் ஆகியன இடம்பெற்றிருந்தால் இளைய மைத்துனருக்கு ஆயுள் குறைவை உண்டாக்கும். அதே போல விசாக நட்சத்திர நாயகன் குரு பகவான் ஒருவரின் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாலோ, அதாவது குரு கெட்டு போயிருந்தா, புதனுடன் சேர்ந்திருந்தாலோ இளைய மைத்துனருக்கு சில இன்னல்களை ஏற்படுத்தும். இவ்வாறு இல்லாமல் குரு பகவான் பலமான நிலையில் இருந்தால் இளைய மைத்துனருக்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தனா பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது என்பார்கள். இது எல்லோருக்கும் பொருந்தாது. அதாவது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்து லக்னத்திற்கு மூன்றாம் வீடாகிய மாமனார் வீட்டில் கேது அமர்ந்திருந்தாலோ, மாரகஸ்தானமான நான்காம் ஒன்பதாம் வீடு நான்கு ஒன்பதாம் வீடுகளில் கேது அமர்ந்திருந்தாலோ தான் மாமனாருக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். மற்றபடி மூல நட்சத்திரத்தால் மாமனாருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. சதய நட்சத்திரத்தில் பிறந்த உடைய ஆண்களுக்கு பெண் பிள்ளைகளே பிறப்பார்களாம். சதய நட்சத்திரத்தில் ஆண் இருந்தா ஆண் குழந்தை பிறப்பது கஷ்டமா, இருப்பது கஷ்டம். அதே போல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஆண் பிள்ளைகளே பிறப்பார்கள், பெண் குழந்தை இருப்பது கஷ்டம். ஆனால் அவர்களுக்குள் அதாவது ஜாதகம் பலம் பெற்றிருந்தால் அதன் பலன் மாறும். மகத்து பெண் ஜகத்தை ஆழ்வாள் என்பது பழமொழி. ஆனால் அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை சரிவர அமைவதில்லை. ஏனென்றால் ராசியாதிபதி சிம்மத்துல தான் மகம் இருக்கு. அதனால சிம்ம ராசி சூரியனுக்கு ஏழாம் இடமான கும்பத்தின் அதிபதியாக சனிக்கு மிக பகை என்பதால் மகத்து பெண் ஜகத்தை ஆழ்வாள் என்பது பழமொழி. அவருக்கு குடும்ப வாழ்க்கை சோபிக்காது.